F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சி.
சார், இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு காஸ்ட் இதை பற்றி பேசலாம் சார். இது என்ன, இன்னைக்கு அரசியல்லே மோஸ்ட் பவர்ஃபுல் காஸ்ட் தமிழ்நாட்டு அரசியல் இருக்கிறது வந்து கொங்கு பண்றது தான்.
கொங்கு கொங்கு வேளாளர்கள். ம்
அந்த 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 கம்யூனிட்டியோட பாலிடிக்ஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ பேசிடலாம். பட் அதுக்கு முன்னாடி Ravindran Duraisamy வந்து ஆன்டி கொங்கு வேளாளர் கவுண்டர்ன்ற இது வந்து எல்லா அதிமுக காரங்களும் ரொம்ப அக்ரெசிவாக வருகிறாங்க. இது எந்த அளவு உண்மை, அதை கிளாரிஃபை பண்ணுங்க.
ம்
இன்ஃபேக்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் கொங்கு கவுண்டர் சமூகத்தை வந்து வீழ்த்திட்டு நாடார் சமூகத்தை பிரதானப்படுத்தணும் தான் பார்க்குறாரு, அதனால இவர் சீமான பெருசாக ப்ரொஜெக்ட் பண்றாருன்ற மாதிரி ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க அவங்க மேல.
நான் நாடார் சமூகத்தின் மேலே பற்றுதல் உள்ளவன் தான். அதே டைமில் டாடி டேப்பர்ஸ் தான் நாடாருங்கிறத நான் மறுத்து சொல்லக்கூடியவன் இல்லை. பண்டாரி, ஜெய்ஸ்வால், அலுவாலியா, சிவகரே, ஈழவா, இடிகா எல்லாரும் ஒன்றிணைச்சு காத்தவீரி அர்ஜுன் மகாராஜ் இமேஜில் பெருந்தலைவர் காமராஜ், சிவ நாடார், தென் நாராயணகுரு இந்த இமேஜுக்குள்ளே கொண்டு வந்து அதை ஒரு நேஷ்னல் காஸ்டாட்டு முயற்சி பண்ணுறோன்னு நான் செயல்படக்கூடியவன் தான். அதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்துட்டு தான் இருக்கிறேன். பல கூட்டங்கள் அது இதுகளெல்லாம் கல்சூரி தர்ஷன்கிறதுல இருந்து நான் செயல்பட்டுட்டு தான் இருக்கிறேன். அர்ஜுன் ராம் மேக்வால் மத்திய அமைச்சர் எப்போ என்ன பார்த்தாலும் ஹலோ டாடி டேப்பர் தான் கூப்பிடுவார். நான் அதை இதாக நினைக்க மாட்டேன். அப்புறம் அந்த கம்யூனிட்டி சம்மந்தப்பட்ட எல்லாருமே பேசுவார். ஓகே, இதை நான் வந்து ஃபஸ்ட்டில் அட்மிட் பண்ணிக்கிறேன். அடுத்தால பொன்னார் தமிழிசையோட பவர்ஃபுல் லீடர் பாஜகவில் அண்ணாமலைன்னு சொல்கிறது நான் தான்.
ம் ம்
முடிஞ்சதுங்களா? அடுத்தால ஏபிவிபியில இருந்தே இந்த கட்சிக்கு எம்எல்ஏ ஆக முடியுமா எம்பி ஆக முடியுமான்னு இல்லாத டைம்ல சகோதரி வானதி சீனிவாசன் மாறுபட்ட கருத்துக்கள் கூட்டணி தொடர்பாக அவர்கிட்ட இரு அவங்கள்ட்ட இருந்தாலும் இந்த மெரிட் அவங்களுக்கு உண்டுங்கிறத நான் என்னைக்குமே மறுத்து சொன்னதில்லை.
வானதி ஸ்ரீனிவாசன். ம்
சிபி ராதாகிருஷ்ணன் காங்கிரஸ் சோல இருந்தார், அவர் மேலே மிகுந்த மதிப்பு மரியாதையும் கொண்டவன்.
ம்
அடுத்து நீங்கள் சசிகலா அம்மையார் அந்த மேட்டர் நடந்துகிட்டு இருக்கும்போது எய்தர் எடப்பாடி ஆர் எலெக்ஷன் சொன்னது யார்? எடப்பாடிக்கே அன்னைக்கு நம்பிக்கை இருக்காத.
ம்
அப்புறம் கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு நிற்பாரு, அவரை விட்டுட்டு போக மாட்டாரு சொன்னது யாரு?
நீங்கள் தான்.
பேக்கிங் கம்யூனிட்டியில நம்பர் ஒன்னா நிற்க போறது வெள்ளாள கவுண்டர், அது பிறகுதான் பிராமின் கள்ளர் மறவர் நாலு பேர் வருவாங்கன்னு சொன்னது யாரு? ஸோ அப்பெல்லாம் வந்து நாம கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி சொன்னோம்னா அன்னைக்கு நாம சொன்னதும் உண்மைதான். கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி, பெலோன் கம்யூனிட்டி தங்கள் பகுதியை வளர்த்து அங்கே தொழிலை தொடங்கி மற்றவங்களுக்கும் வேலை கொடுக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டியாக தான் அந்த கம்யூனிட்டியை நான் என்டர்பிரனிங் கம்யூனிட்டியாக தான் நான் அதை பார்க்குறேன்.
ம்
அது நான் பார்த்தாலும் பார்க்கலனாலும் அதான் உண்மை. அது மற்றபடி அந்த கம்யூனிட்டி வந்து சி சுப்பிரமணியம் கூட நிற்கல, ஐயா காமராஜ் கூட தான் நின்னாங்க.
ம் ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு திண்டுக்கல் எலெக்ஷனில் பிறகு காமராஜ் சந்தித்த கோயம்புத்தூர் பை எலெக்ஷனில் ஐநூறு ஓட்டில் தான் காமராஜ் கேண்டிடேட்டு எஸ் வி லட்சுமணன் தோக்குறாரு. அங்கே பெரும்பான்மையான கொங்கு வேளாளர்கள் காமராஜ் தான் ஓட்டு போட்டாங்க. எம்ஜிஆர் ஐநூறு ஓட்டில் ஜெயித்தாருன்னா அருந்ததியர், பிரமொழியாளர், நாயர், லிங்காயட்ஸு இந்த லிங்குஸ்டிக் ஓட்டில் தான் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஜெயித்தாரே தவிர கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் வந்து மெஜாரிட்டி ஓட்டு காமராஜ் தான் போட்டாங்க. அது மட்டும் இல்லை, அப்போ நடந்த சைமல்டேஷனாக நடந்த கோயம்புத்தூர் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் காமராஜ் கூட்டணி வந்து கோயம்புத்தூர், திருப்பூர் தவிர்த்து மற்ற நாலு கொங்கு வேளாளர் டாமினண்டாக உள்ள ரூரல் செக்மெண்ட்ஸில் அதிக ஓட்டு எடுத்தாங்க. ஸோ இந்த கம்யூனிட்டியே நேஷனல் மைண்டட் ஒரு கம்யூனிட்டி. அதனால தான் நாம் சத்திரியன் குருமூர்த்தி எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட போகணும் போது நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டி நாம் குருமியையும் யாதவையும் பகிச்சிட்டோம், முக்குலத்தோரை பகிச்ச பிறகு கொங்கு வேளாளரை பகிக்க கூடாதுன்னு நாம் தெ தெளிவாகவே சொன்னேன். நூற்றுக்கு நூறு எங்கள் நாடார் டீமால தான் எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு காப்பாற்றப்பட்டார். அல்ல சத்திரியன் குருமூர்த்தி செ செல்லம் போல தூக்கி போட்டிருப்பாரு. நாம அன்னைக்கு என்ன சொன்னோம்னா சசிகலாவை எதிர்த்தோம் நம்ம. அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா இவங்களை காங்கிரீட் ஆகி அதிகாரத்துல இருந்து அவங்க பலப்படாத முன்னாடி இவங்களை அடிச்சிட்டோம்னா இவங்க முள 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 முளன்னு சசிகலா காலில் போய் விழுந்துருவாங்கன்னு உண்மை. நான் அதை குறை சொல்லலை. அதிமுகவில் ஒயிலன் ரோம் பி ஏ ரோமன் அதில் ஒன்றும் பெரிய தவறுன்னோ ஒன்றும் ஒன்றும் நான் சொல்ல வரல. சசிகலாட்டே அவங்க போயிடுவாங்கங்கிறதுனால தான் நாம எடப்பாடி பழனிசாமி அரசாங்கத்தை அன்னைக்கு காப்பாற்றி விட்டோம். தொலைக்காட்சி விவாதங்கள்லேயே நம்ம டீம்ல நம்ம நம்ம நாலேஜ் ஒர்க்கையும் கருத்துருவாக்கத்தையும் மோடிகிட்ட கன்வின்ஸ் பண்ண நம்பிக்கையில எடப்பாடி பழனிசாமிக்கு ஆபத்து இல்லைன்னு நம்ம சொல்லும்போது ஏன் ஆபத்து இல்லைன்னு குணா அன்னைக்கு நியூஸ் எயிட்டில இருந்தார் குணா சொல்லும்போது ஓப்பன் ஆட்டே நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டிங்கிற இதை நான் சொன்னேன். அப்போ குணா சொன்னார், அது எப்படி ஸ்வீப்பிங் ரெஃபரன்ஸாக ஒரு காஸ்ட்டை சொல்லுவீங்கன்னு கேட்டாப்புல. ஆமா அப்படித்தான் பையன் லார்ஜின்னு சொன்னேன். தாம்பாளையம் பழனிசாமி போன்றவங்க இருந்தாங்க, கோவி செழியன் போன்ற திராவிட இயக்க ஆட்கள் இருந்தாங்க, பல இதுகளும் அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்ல வரல. பட் பெருமளவு அவங்க நேஷனல் மைண்டட் கம்யூனிட்டிங்கிறதான் என்னோட பார்வை. ஸோ இன்னைக்கும் வந்து அந்த கம்யூனிட்டி ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் என்ற காமராஜ் சொன்ன கருத்துக்கு மதிப்பு கொடுத்து எம்ஜிஆரை விடவும் வெற்றி பெற்ற மக்கள் தலைவர் எம்ஜிஆரை விடவும் அந்த கம்யூனிட்டி காமராஜுக்கு அதிகம் வாக்களிச்சாங்க. அது வந்து வரலாறு. ஸோ அந்த கம்யூனிட்டியை பற்றிய மதிப்பு மரியாதையும் அன்னைக்கு வந்து எனக்கு நிரந்தரமானது. எந்த கம்யூனிட்டியும் நான் எந்த இடத்துல நிந்திச்சு பேச பேசியிருக்க மாட்டேன். ஒரே ஒரு கம்யூனிட்டியை மட்டும் நான் சாராய பிள்ளைன்னு பேசியிருப்பேன். அது அந்த அந்த கம்யூனிட்டியை பற்றி அது சொல்லுவாங்க, நம்ம கூட தொடர்புடைய ஒரு சகோதர சமூகம் தான் இளவர்கள், இல்லத்து பிள்ளை, பணிக்கர், சாராய பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நான் சாராய பிள்ளைங்கிற பேரையும் சொல்லியிருப்பேன். மற்றபடி எந்த கம்யூனிட்டியும் நான் எந்த இடத்துக்குள்ளேயும் நான் நிந்திச்சு பேச பேசின என்னைக்குமே எனக்கு கிடையாது. அந்த வகையில் கொங்கு வேளாளர் கம்யூனிட்டியும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கம்யூனிட்டியாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் என்னன்னா கொங்கு வேளாளர்கள் நம்பகத்தன்மையற்றவர்கள், கொங்கு வேளாளர்கள் துரோகம் பண்ணுவார்கள் இன்னும் கொங்கு வேளாளர்களோட கம்யூனிட்டிக்கே வந்து ஒரு அவப்பேரையும் அவமானத்தையும் ஏற்படுத்தின ஒரு ஆட்டு எடப்பாடி பழனிசாமியை மற்ற ஜாதிக்காரங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை மையமாக வச்சு கொங்கு வேளாளர்களையே சொல்லக்கூடிய அளவுக்கு கொங்கு வேளாளர்களுக்கு ஒரு ஒரு அவமானத்துக்குரியவருங்கிற அளவுக்கு ஒரு சில சமூகங்கள் பேசக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டாரு. அதை நாம சுட்டி காட்டுறதுல தப்பு இல்லை. மாஸ்டர் the art of டீச்சிங்னு சொன்னேன், மோடி கிட்ட ரெட்டலை வாங்கிட்டு போயிடுவாருன்னு சொன்னேன். அதெல்லாம் சொல்லும்போது நம்ம அந்த இடத்துக்குள்ள நாம அதை விமர்சனம் பண்றோம். எடப்பாடி பழனிசாமி ஒரு சில கொசுக்களை தூண்டி விட்டு நம்ம யாரு, எங்கிருந்து வந்திருக்கோம், நம்ம தகுதி என்னன்னுலாம் தெரியாம சல்லி பசங்களை தூண்டி விட்டு நம்மகிட்ட விளையாடக்கூடிய வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இதுல பேசியிருப்பாங்க. நாம எடப்பாடி பழனிசாமியை புல் டவுன் பண்ண நிற்கிறோம், அவ்வளவுதான். மற்றபடி பொன்னார் தமிழிசை வந்து பிரசிடென்ட் தான், அண்ணாமலை லீடர் அந்தஸ்துல இருக்காருன்னு நம்ம சொல்றோம். செந்தில் பாலாஜி ஸ்டாலினுக்கு பெரிய வேல்யூ அடிஷன் ஆயிட்டாருங்கிறத நாம தான் சொல்றோம். ஸோ இந்த வகையில நம்மளோட கான்சியஸ் கிளியர், நம்மளோட நோக்கம் கிளியர், நம்மளோட டார்கெட் கிளியர். நம்ம சொல்லி அடிக்கிறோம். அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி ஒரு சீட்டும் ஜெயிக்க மாட்டாருன்னு சொன்னோம். நாடார் பகுதியில் அவரை ரொம்ப மோசமா தோக்கடிப்போம்னு சொன்னோம். அதே மாதிரி செய்துட்டோம். இருபது சதவீதம் வந்துட்டாரு, பதினைந்து சதவீதத்துல நிறுத்துவோம்னு சொன்னோம். அது ரெண்டு இது ஒன்று, வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கொடுத்தாங்கன்னு வன்னியர்கள் நன்றி உணர்வோட அவருக்கு பெரிய அளவில் வாக்களிச்சுட்டா அளிச்சுட்டாங்க. வன்னியர்களின் பெருந்தலைவராக வந்துட்டாரு. கொங்கு வேளாளர்கிட்ட கூட அவர் பலன் அடைஞ்சார். இன்னொன்று விஜயகாந்துக்கு மாசு, இன்னைக்கும் பெரிய கலை நுணுக்கத்தோடு இருக்கக்கூடிய கடற்கரையில் இருக்கக்கூடிய திராவிட இயக்க முதல்வர்களின் சமாதியை விட ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்த கேப்டன் விஜயகாந்த் சமாதிக்கு வரக்கூடிய ஏழை எளிய மக்களின் கூட்டம் வந்து பெருசு. யார் வேணாலும் இதை வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். அவரை நம்பி மிக அதிக ஓட்டு வந்து அதிமுக தேமுதிக அணி கிடைச்சிடுச்சு. ஸோ பயணி செய்த வாக்கில் அவரை என்னால் நிறுத்த முடியல. ஒரு தடவை அண்ணன் ரஜினிகாந்த் படையப்பா சீன் படத்துல சொல்ற மாதிரி தப்பிட்டேன்னா அடுத்த தடவை தப்பாது. இருபத்தாறுல அவரை பயணி சதவீதத்துக்குள்ள நிறுத்திடுவேன். பிரதான எதிர்கட்சி தலைவராட்டம் அவர் இருபத்தாறுல இருக்க மாட்டார். இதற்கான ஒர்க்களை நான் சொல்லி தான் வெளிப்படையா செய்துட்டு இருக்கிறேன்.
அதிமுகவில் செங்கோட்டையனோட நெ- நெருங்கிய பழகிருக்கீங்க நீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று நீங்க கொடுத்த இன்புட்ஸ்ல நிறைய.
கண்டிப்பா செங்கோட்டை அண்ணன் வந்து மிக நெருக்கமா செங்கோட்டை அண்ணன்ட்ட இருந்தேன். செங்கோட்டை அண்ணன் சசிகலாவுக்கு எதிராக ஃபைட் பண்ணுன்னு இருந்தேன். அதற்கான எல்லா ஆயத்த வேலைகளும் நான் சொன்னேன். ஒரு டீம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு செங்கோட்டை அண்ணன் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடியில் இருந்தார். பெருசா பெரிய இதெல்லாம் உள்ளவர் தான் என்றாலும் அந்த ஒரு அரசியலுக்கான போதுமான பணம் இல்லாதவராக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சியை அதிகாரத்தில் வரும்போது கூட ஜெயலலிதா அம்மையார் வந்து செங்கோட்டை அண்ணன் தனக்கு ஒரு ரைவலா வந்துருவாருங்கிற எண்ணத்துல அவருக்கு நல்ல லாகங்கள் கூட கொடுக்கல. அன்னைக்கு மந்திரி சபை வந்து எல்லா மந்திரிகளும் கிரீன்வேஸ் ரோட்ல உள்ள செங்கோட்டை அண்ணனை பார்க்க வந்துட்டாப்புல. இது ஜெயலலிதாட்ட ஆபத்தா முடிஞ்சிருமான்னு அவரு ரூமை பூட்டி போட்டுட்டு போயிட்டாரு. அந்த பதினொன்னுக்கு முன்னாடி அதிமுக அரசியல்ல யார் யாரை எங்க கேண்டிடேட்டா போடணும், என்னென்ன இஷ்யூ எடுக்கணுங்கிறதெல்லாம் செங்கோட்டை அண்ணன் கூட இருந்து தான் நான் செயல்பட்டேன். அது மட்டும் இல்ல, மேல் சபை கொண்டு வராம இருக்கிறதுக்கு உள்ள அவ்வளவு சட்டப்பூர்வமான விஷயங்களையும், ஏன்னா அது லாஸ்ட் மினிட் திமுகவுக்கு ஆதரவா வருங்கிறதுக்காக தடுக்கிறதுக்கு செங்கோட்டை அண்ணனும் நாமளும் தான் அதை டிஸ்கஸ் பண்ணி ஜெயலலிதா அம்மையார்ட்ட அது போச்சு. குறிப்பா கிருஷ்ணசாமியை கூட்டணிக்கு வேணுங்கிறதுல நான் சொன்னேன். அப்போ யாரும் அம்மா கிட்ட வந்து கிருஷ்ணசாமி வேண்டான்னு தடுத்துருவாங்கன்னு சொல்லும்போது ஏன் கிருஷ்ணசாமி வேணுங்கிறத திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்பாரு. வக்கீல் தப்பா நினைச்சிடாதீங்க, அம்மாட்ட நான் அம்மாட்ட நான் தெளிவா விளக்கணும்னு சொல்லும்போது கிருஷ்ணசாமி ஓட்டை பிரிக்கிறது வர திமுக வால ஜெயிக்க முடியல, அண்ணா திமுக ஜெயித்தது. தேவேந்திர குல வேளாளர் ஓட்டை பிரிக்கக்கூடிய கெப்பாசிட்டியை கிருஷ்ணசாமி இழந்ததும் அந்த ஓட்டு இலவச ஓட்டா திமுகவுக்கு போயிட்டு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது மூணு எலெக்ஷன்லயும் கிருஷ்ணசாமி ஒன்றும் இல்லாம போயிட்டாரு. திமுக வந்து சவுத்துல ஜெயித்துட்டாங்க. ஸோ கிருஷ்ணசாமியை கூட்டணி சேர்த்து ஒரு அடையாளம் கொடுத்தாதான் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு முக்குலத்தோர் கட்சியா அண்ணா திமுகங்கிற அந்த இமேஜில் இலவசமா போறதை நம்ம தடுக்க முடியும், கண்டிப்பா செய்தே ஆகணுங்கிறதுல நான் செங்கோட்டை அண்ணன்ட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ அவர் திரும்ப திரும்ப கேட்பார். கேட்டு ஜெயலலிதா விளக்கம் கேட்கும்போது, ஏன்னா கிருஷ்ணசாமியை யாரும் ஜெயலலிதாட்ட வேண்டாம், அது எதிர்ப்பு வரும், அது இதுன்னு தட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக திரும்ப திரும்ப கேட்டு போவார். நான் செங்கோட்டை அண்ணனை தமிழ்நாட்டில் சசிகலாவுக்கு எதிராக ஒரு பெரிய லீடராக வரணும்னு நான் கூட இருந்து உழைக்கிறதுக்கு தயாராக இருந்தேன். என்ன ஒரு சகோதர மாதிரி தான் அவர் பலர் முன்னிலையும் என்ன நடத்துவார். அந்த அளவுக்குள்ள மதிப்பு மரியாதையும் கொடுத்து தான் அவர் கூட நான் இருந்தேன். இன்றளவும் அவர் மேலே எனக்கு மதிப்பு மரியாதை உண்டு. ஆனால் ஒரு ஃபைட்டிங் கெப்பாசிட்டியோட அவர் வர தவறிட்டாருங்கிற ஒரு வருத்தமும் அவர் மேலே எனக்கு உண்டு. ஆனால் அவர் என்கிட்ட ஒரு முக்கால் மணி நேரம் விளக்கம் கொடுத்தாரு. வக்கீல், நான் வந்து என்னால் கட்சி உடஞ்சதுன்னு பேர வர விரும்பல, அதனால தான் நான் ஃபைட் பண்ணலைங்கிறத அவர் சொன்னார். எனிவே அவர் சசிகலாவுக்கு எதிராக நம்ம எல்லா வேலைகளும் செய்தோன்னு தெரிஞ்ச முறை கூட அவர் வந்து தன்னை அரசியலில் உயர்த்தி விட்டது சசிகலா தான் கடைசி இதில். பட் செங்கோட்டையன் வர்சஸ் சசிகலான்னு இருந்தாலும் அந்த கடைசி காலகட்டத்தில் என்ன கட்சியில் அவைத்தலைவர், மந்திரி பதவியெல்லாம் அந்த அம்மா தான் கொடுத்தாங்க. நிறைய திட்டங்களை வச்சிருந்தாரு. அதெல்லாம் இப்போ வெளிப்படையாக சொல்லி நான் பிரமாதமான திட்டங்களெல்லாம் வச்சிருந்தாரு.
இப்போ இந்த கொங்குல அரசியல் பார்க்கணும்னா திமுக பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆன ஏரியா இல்லை கொங்கு மண்டலம். வட தமிழ்நாட்டிலையும் டெல்டாலையும் இருந்த போல அங்கே பாசிட்டிவாக எஸ்டாப்ளிஷ் ஆகலை. அப்படி இருக்க இருந்த சூழலில் எம்ஜிஆர் கட்சி தொடங்கும் போது அவருக்கு எப்படி திடீர்னு அவ்வளோ ஆதரவு கிடைச்சது? தெ தென் தமிழ்நாட்டில் அவர் கண்டெஸ்ட் பண்ணாரு, அவருக்கு ஆதரவாக சில பேர் இந்த தேவர் போன்றவங்களாம் இருந்தாங்க, ஃபைன். பட் கொங்கு மண்டலத்தை எம்ஜிஆர் பின்னால் பெரிய அளவுக்கு அந்த வாக்காளர் திரளதுக்கு காரணம் என்ன?
கொங்கு மண்டலம் பாசிட்டிவா திமுக எஸ்டாப்ளிஷ் ஆன இடம் கிடையாது.
ம்
எழுபத்தேழு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது நாலு மணி போட்டி கொங்கு மண்டலத்தில்.
ம்
அப்போ அதிமுக நம்பர் ஒன் பொசிஷன்ல வந்துட்டு வந்துட்டாப்புல.
ம்
ஐயா மூப்பனார் கூட கூட கொங்கு வேளாளர் பிரமுகர்கள் வெள்ளக்கோயில் துரை ராமசாமி போன்றவங்கெல்லாம் வாக்கெடுத்து வெற்றி பெற்றாங்க. நல்ல வாக்கு நேஷனல் மைண்டட் ஓட்டர்ஸ் விழுந்தது. திமுக ஆல்மோஸ்ட் நாலாவதுங்கிற இடத்துக்குள்ளதான் அங்கே கொங்கு மண்டலத்தில் போயிட்டுன்னா அது திமுக பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆன இடம் கிடையாது. அதே மாதிரி தான் தென் மண்டலத்திலும் திமுக பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆன இடம் கிடையாது. அங்கேயே பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆன சில பிரமுகர் உள்ள ஒரு சில தொகுதிகளில் இருக்குமே தவிர பை அண்ட் லார்ஜ் திமுக பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆனது சென்னை, தஞ்சாவூர் மண்டலம், வட வட தமிழகம்ங்கிறது தான். ஸோ இன்னைக்கும் மு க ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய பலம், மிக மிக மிகப்பெரிய பலம் பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆன இடத்துல திமுக எந்த வித ஷேக்கும் இல்லாம முழுமையா நிற்குது. ஒரு சின்ன ஷேக்கு ஆர்கே நகர் தான். ஆர்கே நகர் ஷேக் வந்து ஸ்டாலின் விழுந்துருவாரோ தினகரன் எழும்பிடுவாரோங்கிற ஒரு தோற்றம் கூட ஆர்கே நகர் ஷேக் ஆகும்போது கொடுத்தாங்க. நான் கொடுக்கல, நான் வந்து ஸ்டாலின் தான் நிற்பாரு, இடைத்தேர்தல் பொது தேர்தலுக்கு பொருந்தாதுங்கிறத தான் நான் கொடுத்தேன். ஸ்டாலின் அந்த இடத்துக்குள்ள கூட்டணியை இன்டாக்டா வச்சு நின்றுட்டாரு. மற்றபடி அதிமுகங்கிறது இன்னைக்கு அவங்க பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆன இடங்கள் எல்லாம் காலி ஆயிட்டு, நாற்பது சதவீதம் எடுத்த திருநெல்வேலிக்குள்ள எட்டு சதவீதம், நாற்பது சதவீதம் எடுத்த ராமநாதபுரத்துக்குள்ள ஒன்பது சதவீதம், முப்பது முப்பத்தைந்து சதவீதம் வாக்கு வாக்கெடுத்த விழுப்புரம் சிதம்பரம் போன்ற இடத்துல முன்ன விட கூடுதல் வாக்கு வந்திருக்குன்னா பத்து புள்ளி அஞ்சு. விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு, வன்னியர் கட்சியா அது ஒரு மாறினது. விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்புங்கிறதே நான் இங்க பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். காலி ஸ்பேட் எஸ் ஸ்பேடுங்கிறதுல ஆதவ் அர்ஜுனா போன்றவங்களுக்கெல்லாம் அரசியல்ல இந்த நுணுக்கங்கள் தெரியாது. திருமாவளவன் தப்பு பண்ண மாட்டாருன்னு எனக்கு தெரியும், என்னோட கருத்தை மதிப்பாரு, தப்பு பண்ணல. நான் அதிமுக போறது சைனைட் சாப்பிட்ற மாதிரி அதிமுக வன்னியர் கட்சிங்கிறதை நாம சொன்னோம், அதை திருமாவளவன் ஏத்துக்கிட்டாரு. ஓகே, இப்ப இங்க என்ன பிரச்சனை? அடிப்படை ஓட்டையே அதிமுக இழந்து போய் நிற்குது, திமுக அடிப்படை ஓட்டை இழக்கல. பட் கொங்கு மண்டலத்துல திமுக வந்து கூட்டணி மூலமா ஜெயித்தா போதும்னு கலைஞர் வந்து பிரிசனரா பாஸ்டாட்டு ஸ்டேட்டஸ் கோ ஸ்டாட்டு இது பண்ணாரு. பார்ட்டியை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் இது பண்ணுங்கிற அந்த ஜெயலலிதாவுக்கு மைண்ட் செட்டுக்குள்ள ஸ்டாலினும் களம் காண்றாரு. எம்ஜிஆர் முப்பது சதவீதத்துல ஆரம்பிச்ச கட்சியை ஜெயலலிதா அம்மையார் நாற்பது சதவீதத்துல கொண்டு நிறுத்தினாங்க. அந்த அது காரணம் அவங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லையும் கட்சியை வளர்க்கணும்னு நினைச்சாங்க. கொங்கு மண்டலத்துல பேக்கிங் கம்யூனிட்டியா கொங்கு வேளாளர்களை எடுத்தாங்க. கொங்கு வேளாளர்களை பேக்கிங் கம்யூனிட்டியா எடுத்து அவங்களுக்கு அவ்வளவு எம்பவர்மெண்ட்டும் பவரும் கொடுக்கலன்னா அவங்க இந்துத்துவாக்குள்ள வந்துட்டாங்க. பட் ஐயா தாணுலிங்க நாடார் உழைப்பிலையும் அங்க உள்ள சமூக காரணிகளாலும் இந்து நாடாருக்கு ஜெயலலிதா எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தும் அவங்க ஆல்வதர் ஃப்ரெண்டாட்டு பிஜேபியில தான் இருந்தாங்க. இங்க திமுக பொறுத்த அளவுல ஜெயலலிதா பாணியில அதிக ரெப்ரசன்டேஷனை அந்த பகுதிக்கு கொடுத்து ஸ்ட்ரெங்தன் பண்றதுதான் ஸ்டாலினுக்கு உகந்ததா இருக்கும்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. திமுக பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆன பகுதி அல்ல, அது நெகட்டிவ் ஓட்ஸ்ல வந்த பகுதிங்கிறதுனால திமுக அந்த பகுதிக்குள்ள தன்னை ஸ்ட்ரெங்தன் பண்றது வந்து முக்கிய கடமைன்னு நினைக்கிறாப்புல. ஸ்டாலின் அதை உணர்ந்துட்டு அதை செயல்படுறாப்புல. நானும் என்னோட விவாதங்கள்ல திமுக திராவிட இயக்கம் பாசிட்டிவா எஸ்டாப்ளிஷ் ஆகாத இடத்துல எடப்பாடியை தட்டி தூக்கிடுவோம், அதுக்கான ரேகைகள் வந்துட்டு ஏனுமே ரொம்ப சிம்பிளா அந்த பகுதிகளில் எடப்பாடியை வீழ்த்திடுவோங்கிறத நான் தெளிவா தமிழ்நாட்டை ஏரியா வைஸ் பிரிச்சு தான் சொல்றேன். அதே வேளையில எடப்பாடி வன்னியர் பெல்ட்டுக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்காருங்கிறதையும் நான் மறுக்கல்ல. இன்னும் சொல்ல போனா சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்ல திமுகவோட எடப்பாடி பழனிசாமி பலமா இருக்கிறாங்கிறது உண்மை. கொங்கு பெல்ட்டு திமுக நெகட்டிவா வெற்றியை பெற்ற இடம், திமுகவில் எம்ஜிஆர் போன பிறகு மிக மோசமா தோத்த இடம். அதை ஸ்டாலின் புரிஞ்சிருக்கிறாரு. கலைஞர் அதை காங்கிரஸ் கூட்டணி வந்தா போதும், அது வந்தா போதும், கூட்டணி சமாளிச்சுக்கிட்டோன்னு அந்த ரஜினிகாந்த் சமாளிச்சாரு தொண்ணூத்தி ஆறுலன்னு போனாரு. எண்பத்தொன்பதுல கூட கொங்கு பெல்ட்டில் வந்து ஈரோட்டில் சேவல் அதிக சீட்டு சேர்த்துட்டு பிளவுபட்ட அதிமுக. ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு பகுதிங்கும் போது செந்தில் பாலாஜி போன்றவங்களை எம்பவர் பண்ணி ஸ்டாலின் அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்னு நினைக்கிறாரு. கலைஞர் காலம், கலைஞர் மாதிரி ஸ்டேட்டஸ் கோயிஸ்டா இல்லாம அந்த பகுதியிலையும் கட்சியை வளர்க்கணுங்கன்னு எல்லா விஷயங்களையும் புரிஞ்சே ஸ்டாலின் செய்யறாரு. இந்த வகையில ஸ்டாலின் ஒரு ஜெயலலிதா தன்மையோட செயல்படுறாரு. கலைஞர் தன்மையோட ஸ்டேட்டஸ் கோயிஸ்டா இல்லாம ஜெயலலிதா தன்மையோட எல்லா இடத்துலையும் அதிமுக வளர்க்கணும்னு ஜெயலலிதா முயற்சி பண்ண மாதிரி எல்லா இடத்துலையும் திமுக வளர்க்கணும்னு ஸ்டாலின் பண்றாரு. அதுதான் கொங்கு மண்டலத்துல ஸ்டாலின் அதை அரசியலை இன்னைக்கு முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறார்.
ஓகே சார், இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக ஆட்சி அன்னைக்கு காப்பாற்றி கொடுத்ததே கொங்கு மண்டலம் தான். அன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் அவங்க கிடைச்ச வெற்றி ஆட்சி வந்துச்சு. அதே மாதிரி இருபத்தொன்னுல வந்து மோசமாக தோக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது கொங்கு மண்டலத்தில் பெரிய அளவுக்கு ஸ்வீப் பண்ணி மறுபடியும் வந்தாங்க. பதினாறு இருபத்தொன்னுல தப்பிச்ச அதிமுக இருபத்தி நாலுல திமுகவுக்கு ஓகே, அது நேஷனல் எலெக்ஷன், திமுக காங்கிரஸ் கூட்டணி, இந்த காந்தி குடும்பத்துக்கு ஒரு செல்வாக்கு, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கோயம்புத்தூர்ல மூணாவது போனதுக்கு காரணம் என்ன? பாஜகவோட வளர்ச்சி வந்து ஏன் அவங்களால தடுக்க முடியல?
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை கொங்கு வேளாளர் சமுதாயம் ஏத்துக்கிறாங்க.
ம்
அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும் எடப்பாடி பழனிசாமிக்கு. அவரை அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவரா வர விடாம ரவீந்திரன் துரைசாமி என்ன சென்டிமெண்ட்டுக்குள்ள எங்க போய் அடிச்சு கொண்டு வராங்கிறது இருபத்தாறுல ஐயாவுக்கு தெரியும். அந்த community national minded community by and large. நாம குணா கேட்ட மாதிரி திராவிட இயக்கத்திலும் அவங்க இருக்கிறாங்க, நான் மறுக்க வரல. கலைஞர் தான் அவங்களுக்கு பிசி பட்டியலில் சேர்த்து விட்டாரு. அதுவே இன்னைக்கு ஒரு நாற்பது ஐம்பது வருஷங்களுக்கு மேல அது ஆகுது. அவங்களுக்கு பெரிய வளர்ச்சிக்கு கலைஞர் அன்னைக்கு பண்ணது இவர் ஒட்டஞ்சந்திரம் சின்னசாமின்னு ஒரு எம்எல்ஏ தான் அதை பண்ணாரு. அப்போ அந்த இடத்துல அரவக்குறிச்சியில் உள்ள முஸ்லீம் எம்எல்ஏக்கள்லாம் அவங்கள சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதுலேயே ஒரு சப்ஸ்டான்ஷியல் ஓட்டு இருக்குது. பட் நேஷனல் மைண்டட் ஓட்டர்ஸ் வந்து அண்ணாமலை பாஜகன்னு வருவாங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்துல கொங்கு வேளாளர்கள்ட்டே பலகீனப்படுவாருங்கிறதான் என் கணக்கு. பலகீனப்படுத்துவதற்கான வேலைகளை செய்யறது தான் என்னோட முயற்சிகள்.
இல்லை அண்ணாமலை
எங்க டீம் அதை செய்யும், செய்து முடிக்கும்.
இல்லை அண்ணாமலை வந்து ஒரு பிரசிடென்ட் தான், நீங்கள் பிரசிடென்ட்டு, அவர் வந்து எடப்பாடி நம்ம என்ன சொன்னாலும் அவர் தலைவர். ஆனால் நீங்கள் தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கீங்க கொங்கு இளைஞர்கள் வந்து அண்ணாமலை பின்னாடி வராங்க அப்படின்ற ஒரு கிளைமிங் ஃபர்ஸ்ட் வச்சுருந்தீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அண்ணாமலைக்கு திடீர்னு அந்த ரிசப்ஷன் கிடைச்ச என்ன? நீங்கள் மோடின்ற ஃபேஸ் ஃபேஸ் அங்கே எமர்ஜ் ஆனாரா என்ன? பா பாஜக எமர்ஜென்சிக்கு பெரிய பெரிய ரீசன் என்ன? இல்லை ஆல்ரெடி இன்ஹெரண்டாகவே ஆர்எஸ்எஸ் ஒர்க் கொஞ்சம் இருக்காங்க உள்ள.
ஆர்எஸ்எஸ் ஒர்க்கு, கோவை குண்டு வெடிப்பு எல்லாமே அங்கே அது ஒரு ப்ளஸ் இருக்குது. லிங்குஸ்டிக்கல்கிட்ட பிஜேபிக்குள்ள ஆதரவு, கன்னியாகுமரி மாவட்டத்தை த தவிர்த்து ரெண்டாவதா பிஜேபி வாக்கெடுத்த இடம் அந்த பகுதி தான்ங்கிறதும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்
அதில் லீடர்ஷிப் ஒரு வேக்கம் இருக்கக்கூடிய டைம்ல சீமான் தானே வளர்ந்த ஒரு ஒரு ஆர்கானிக்காக வளர்ந்த ஒரு லீடராட்டு வரும்போது பாஜகவுக்குள்ளேயும் ஒரு பவர்ஃபுல் லீடராட்டு அண்ணாமலை ஒரு போலீஸ் ஆஃபீஸர், கர்நாடகாவில் அவருக்குள்ள இமேஜ், அவரோட இங்கே நடவடிக்கைங்கிறதுல அவர் பிரசிடென்ட்டுங்கிறதையும் தாண்டி ஒரு லீடராட்டு அவர் அந்த இடத்துக்குள்ள மக்களால் வந்து பார்க்கப்படுறார்.
Okay, Annamalai versus Edappadi versus Senthil Balaji, இந்த பாலிடிக்ஸ் எப்படி பார்க்குறீங்க
இந்த பாலிடிக்ஸ் தான் கொங்கு மண்டலத்தில் போக போகுது. மோடிக்கு ஒரு மிகப்பெரிய தளபதியாட்டு அண்ணாமலையும், மு க ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய தளபதியாட்டு ஏற்கனவே அதிமுக அரசியலில் பல நுணுக்கங்களையும் தெரிஞ்ச ஒரு செந்தில் பாலாஜி, ரெண்டு வரும் எடப்பாடி பழனிசாமியை பெரிய அளவுக்கு பலவீனப்படுத்துவாப்புல. எடப்பாடி பழனிசாமி நான் மீண்டும் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன், அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி தலைவராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர மாட்டார். என்ன வேணாலும் நீ ட்விட்டர்ல போட்டுக்க, என்ன வேணாலும் அடியாட்களை பயன்படுத்தி, பொங்கலூர் மணிகண்டம் போன்ற அடியாட்களை பயன்படுத்தி மிதுன் பழனிசாமி என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டு, அந்த கொசுக்களை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. இதுல நம்ம டார்கெட்டு கர்மமே கண்ணாயினார் மாதிரி பிரதான எதிர்கட்சி தலைவராட்டு எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரமாட்டாரு. அவர் கையில நிற்க போறது வன்னியர்கள் தான், வன்னியர்களை தவிர வேற யாரும் அவர்கிட்ட நிற்க போறதில்லை.
சார்? இப்போ நீங்கள் எடப்பாடி எதிர்கட்சி தலைவர்களாக வரமாட்டாருன்னு சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போது எடப்பாடி ஓகே வீழ்ச்சி அடைகிறார். பட் அதிமுகவில் இன்னும் பல கொங்கு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் வந்து அங்கே இருக்காங்க. கவுண்டர் சமூக கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் பவர்ஃபுல்லாக இருக்காங்க. உதாரணத்துக்கு கோவை மாவட்டத்தில் எஸ்பி வேலுமணி இருக்காரு, அவர் கொஞ்சம் ஏஜும் இருக்குது. ஸோ இவரை போன்றவர்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எஸ்பி வேலுமணி மட்டுமில்ல, கொங்கு வேளாளர் சமூகம் மட்டுமில்ல, பொதுவாகவே அதிமுக எம்எல்ஏக்கள்ல எடப்பாடிய முதல்வர்னு சொல்லி ஜெயிக்க முடியாது.
ம்
இந்த எண்ணம் கொண்டவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்ன முடிவெடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்டிஏ வந்து ஒரு ஆப்ஷனாக இருக்கலாம். பன்னீர்செல்வம் மூலமா, வேலுமணி மூலமா அந்த ப்ராசஸ் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெல்லி பாஜகவும் அதைத்தான்.
இல்லை சார், பன்னீர்செல்வம் பரவாயில்ல வெளில இருக்காரு, எஸ்பி வேலுமணி உள்ளதா இருக்காரு. நீங்கள் ஓப்பனாக அவர் பேர் சொல்றீங்க.
பன்னீர்செல்வம் வெளியே இருக்கதா சொல்லலை, அதிமுகவை மீட்டெடுக்கக்கூடிய தொண்டர்களுக்கு தலைவராக தான் இருக்கதா சொல்றாரு. அதிமுகங்கிற கிளைம்ல தான் அவர் இருக்காரு. இன்னொரு கட்சியில அவர் போகல, ஒரு சுயேட்சை சின்னத்துல நின்னாரே தவிர இன்னொரு கட்சிக்கு அவர் போகல. வேலுமணி அதிமுக சட்டமன்ற இதுல ஒரு முக்கிய பதவியில தான் அவர் இருக்கிறாரு, கொறடா.
கோடா ம்
ஸோ வேலுமணிக்கு வந்து திமுக அரசு வழக்கு தொடரும் போது அதை கண்டிச்சது வந்து ஓபிஎஸ்.
ம்
அப்ப இந்த அரசியல் வந்து எடப்பாடி பழனிசாமியை கொஞ்சம் லேட் ஆகி தான் அதை கண்டிக்கிறார்.
ம்
அது வேலுமணிக்கு தெரியும், அவர் கொஞ்சம் லேட் பண்ணி கண்டிக்கிறாருங்கிறதெல்லாம், பிலேட்டட் கண்டம்னேஷன்ங்கிறதெல்லாம் தெரியும் அதுல. அப்போ இதுக்குள்ள ஒரு அரசியல் வந்து மூவ் ஆகுது. டெல்லி பாஜகவும் இதுக்குள்ள ஹேண்ட் இருக்கு. அவங்க இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கக்கூடிய ஸ்டாலினை தானே மதிக்கிறாங்களே தவிர ஜீரோ எம்பி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை மருந்துக்கும் சுத்தமா மதிக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை ஒரு எம்பி ஒரு கட்சிக்கு எவ்வளவு முக்கியங்கிறது இப்போ எடப்பாடி பழனிசாமி உணர்வார்.
ம்
ஏன்னா எழுபத்தி ஏழுல இத்தனைக்கும் இந்திரா காந்தி அம்மையார் தோத்துட்டாங்க, அவங்களே ரெபரேலி அங்க தோ தோத்து போனாக்குள்ள ஜனதாவுக்கு தனி மெஜாரிட்டி இருந்தது. என்றாலும் திமுகவோட எம்ஜிஆர் மதிக்கக்கூடிய ஒரு தன்மையை ஜனதா கட்சி எடுத்தாங்க. இப்போ இருபத்தி ரெண்டு எம்பி இருக்குது ஸ்டாலின்ட்ட. இந்த கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட் அதை வீழ்த்தலாம்னு நினைக்கக்கூடிய ராகுல் காந்தி இந்த கவர்மெண்ட்டை நிலையான கவர்மெண்டா கொடுத்து நாலாவது முறையும் பிரைம் மினிஸ்டரா வரணும்னு நினைக்கக்கூடிய மோடி, இந்த ரெண்டு ஒரு டெல்லி அளவில் பண்ணக்கூடிய அரசியல்ல எடப்பாடி பழனிசாமி ஒண்ணுமே இல்லை, ஜீரோ எம்பி நத்திங்கிற லெவலில் இருக்காரு. ஸ்டாலினுக்கு இணையான ஒரு ஒரு ஆளாட்டே இல்லை. அப்போ டெல்லி பாஜகவும் என்ன நினைக்கிறாருன்னா, இருபத்தொன்பது வரை நம்ம இந்த ஸ்டேபிள் கவர்மெண்ட் கொடுத்து அடுத்து மேல வரணும்னு சொல்லும் போது நம்மளை டிச் பண்ண எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலவீனப்படுத்தணுங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் எடுத்து அவங்க போறாங்க டெல்லி டெல்லி பாஜக. அப்ப நீங்க மறைமுக கூட்டணின்னு கூட இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதை சொல்லியிருக்காரு. கூட்டணி வராது, பட் மறைமுக நட் மறைமுக நட்பு நேரடியாகவே இருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள பாஜகவுக்கு ஸ்ட்ராட்டஜியும் என்டிஏ இங்க பலப்படுத்தணும்னு தான் பார்ப்பாங்க. அதுல எடப்பாடி லீடர்ஷிப்பை ஏற்றுக்க முடியாம வரக்கூடிய வேலுமணியில இருந்து எத்தனை பேர் வந்தாங்களும் அதை எடுப்பாங்க. அதை வேலுமணி ஓபிஎஸ் இந்த மையமா வச்சு அதிமுகவில் ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி தான் பாஜக அதை முன்னெடுத்து கொண்டு போவாங்க. அதற்கு வந்து வேலுமணி உள்ள இருந்து நீங்க சொன்ன மாதிரி உள்ள இருக்கிறவர் தான் அதுக்கு சூட் ஆவாரு, வெளியே இருக்கிறவர் வந்து அதை ஃபெசிலிட்டேட் தான் பண்ண முடியுமே தவிர உள்ள இருக்கிறவர் தான் சூட் ஆவாரு. அந்த வகையில வேலுமணியை மையமா வச்சு அதிமுகவில் எடப்பாடியால எந்த பலனும் இல்லைன்னு நினைக்கிறவங்க வெளியேறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கும்.
அப்படி வெளி அப்படி வெளியேறும் போது பன்னீர்செல்வம் மூலியா பாஜக போ வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஏன் செந்தில் பாலாஜி மூலியமா திமுக வர வாய்ப்பு இருக்கு? நிறைய பேர் ஆல்ரெடி வந்திருக்காங்க.
எங்க கெயினோ அங்கதான் அரசியல்வாதி போவாங்க. நான் வந்து ஒப்பீனியனேட்டடா இங்கே தான் வருவாங்க அங்கதான் போவாங்கன்னு சொல்ல வரல. பாஜக அதற்கான முயற்சிகளை எடுக்கும். திமுகவிலே அங்க ஹவுஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய இடத்துல வெளியே இருக்கவங்க வர முடியாது. பாஜக வேக்கண்டா தான் இருக்கு ரெண்டு எம்எல்ஏக்கள் தவிர. ஸோ பாஜகவில் அந்த ஏரியாவுக்குள்ள ஒரு பிளேஸ் கிடைக்கும். திமுக வந்து அங்கேயும் திமுகவில் வேக்கண்டா இருந்து சரியான ஆட்கள் திமுகவில் இல்லாத இல்லாத இடத்துக்குள்ள நம்ம பல இடங்கள்ல அதிமுக காரங்க வந்து தான் திமுகவுக்குள்ளே அரசியல் பண்ண வேண்டுங்கிற ஒரு சூழ்நிலையில அப்படி வேக்கமான இடம் இருந்ததுன்னா அந்த வேக்கமா பில்லப் பண்ணக்கூடிய சூழல பாப்பிரெட்டிப்பட்டி பழனியப்பெல்லாம் திமுகவுக்கு வந்திருக்காரு இல்லையா, அந்த மாதிரி திமுகவுக்கும் ஒரு சிலர் வரலாம். நான் வரமாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் நடக்கும்போது செந்தில் பாலாஜி போன்றவர்களை வச்சு திமுகவும் தன்னை மேலும் பலப்படுத்துறதுக்குள்ள அந்த ப்ராசஸை கண்டிப்பா செய்யத்தான் செய்வாங்க.
சரி, ஓகே சார், பார்ப்போம் அடுத்த கட்ட அரசியல் இது எப்படி போகுதுன்றது. மீண்டும் ஒரு பேட்டி மீட் பண்ணலாம் சார். Thank you sir.
நன்றி வம்சி.